வணக்கம். நாங்கள் சோளிங்கர் பத்திரப்பதிவு பயிற்சி சென்டர். இன்று நாம் பார்ப்பது தமிழ்நாட்டில் நடைமுறையில் உள்ள நிலத்தின் அளவீடு பத்திரப்பதிவு துறையில் எவ்வாறு பயன்படுத்தப்படுகிறது என்பதை இந்த வீடியோ மூலம் பார்க்கிறோம். உதாரணத்துக்கு 436 சதுரடி ஒரு சென்ட் என்பார்கள். 100 சென்ட் சேர்ந்தது ஒரு ஏக்கர். 2 ஏக்கர் 45 சென்ட் என்பது ஒரு ஏர்ஸ், அதாவது 245 சென்ட். நாம் பட்டாவில் பார்க்கும்போது ஏர்ஸில் தான் அதிகப்படியாக வருகிறது. அதன்படி உதாரணம் எடுத்துக்காட்டு 0 14.50 ஏர்ஸ் இருக்கும் எனில் அதனை 14.50 பெருக்கல் 2.47ஆல் பெருக்கும்போது 35.815 என்று வரும்போது 5க்கு மேல் போகும் பட்சத்தில் நாம் அதை முழு எண்ணாக கணக்கிடும்போது 36 சென்ட் என்றும் கணக்கிடலாம். அதே 36 சென்ட்டை எவ்வாறு சதுரடியாக கொண்டு வருவது என்று பார்ப்போமானால் 36 சென்ட் பெருக்கல் 436 சதுரடி. ஒரு சென்ட்டுக்கான சதுரடி கணக்கிடும்போது 15,696 சதுரடி ஆகும். அதேபோல் சில இடத்தில் மீட்டரில் வருகிறது. அப்போ என்ன செய்வது என்றால் எவ்வளவு மீட்டரோ அந்த அளவினை பெருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு 19.6 மீட்டர் வருகிறது என்றால் 19.6 பெருக்கல் 3.28 பெருக்க வேண்டும். அப்போது 64.288 என வரும். அப்போது 6.25 சென்ட்டு 6.25 சதுரடி என எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இது போன்று விவரங்களுக்கும் நீங்களும் யாராக இருந்தாலும் ஆண் பெண் என பத்திரப்பதிவு செய்ய ஈஸியான நடைமுறைகளை நாங்கள் கொண்டு வந்து அதன் மூலம் பயிற்சி அளிக்கிறோம். எங்களுடைய பயிற்சியில் 10 நாளில் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களும் தரப்படும். உங்களுக்கு வேண்டும் போது பயிற்சிகள் அளிக்கப்படும் நேரத்தில்.
அதற்கு பிறகு ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் பதிவு செய்யும் போதுதான் உங்களுக்கு அதற்கான சந்தேகங்கள் வரும் என்பதால் ஒரு வருடம் முழுவதும் நேரடியாகவோ மொபைல் மூலமோ எங்களிடம் பயிற்சி பெறும் நபருக்கு ஆலோசனை தருகிறோம். அதற்கு எதுவும் கட்டணம் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய பத்திரப்பதிவு பயிற்சி பெற வேண்டுமெனில் பத்திரப்பதிவு பயிற்சி சென்டர் சோளிங்கர். எங்களுடைய மொபைல் நம்பர் 9751415255 என்ற மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு பயிற்சி பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.